இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபது, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்போது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். இவ்வாறு சொல்லிய பின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். இதை சொன்ன பின் அவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார். பன்னிருவருள் ஒருவரான திதிம் எனும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். எட்டு நாள்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். வேறு பல அரும் அடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார். அவையெல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை. இயேசுவே இறைமகனாகிய மெசியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவே இந்நூலில் உள்ளவை எழுதப்பெற்றுள்ளன. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். பாஸ்கா காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையை டிவைன் மெர்சி சண்டே, இரக்கத்தின் ஆண்டவரின் ஞாயிறு என்றும் நாம் அழைக்கிறோம். அருள் சகோதரியும் புனிதருமான பவுஸ்தினாவுக்கு இரக்கத்தின் ஆண்டவர் காட்சி கொடுத்தார். அவர் வழியாக இரக்கத்தின் ஆண்டவர் பக்தி முயற்சி இன்று அகிலம் முழுவதும் பரவியது. இயேசுவின் திருவிழாவிலிருந்து வழிந்தோடிய இரத்தமும் தண்ணீரும் இரக்கத்தின் அடையாளமாய், அருள் சாதனங்களின் அடையாளமாய் இருக்கின்றன. இதோ நம் ஆண்டவர் இயேசு இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நாமும் அளவு கடந்த விதத்திலே ஒருவர் மற்றவருக்கு இரக்கம் காட்ட இந்த இரக்கத்தின் ஞாயிறு நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறது. இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தவராய் தன்னுடைய சீடர்களை சந்திக்கிற பொழுது உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லுகிறார். இந்த நற்செய்தியில் மட்டும் இந்த வார்த்தை மூன்று முறை வருகிறது. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. ஏனென்றால் சீடர்கள் யூதர்களுக்கு பயந்து கொண்டு பூட்டிய அறைக்குள்ளாய் முடங்கி கிடக்கிறார்கள். உயிர் பயம். எங்கே இயேசுவை கொலை செய்தது போல அவரோடு இருந்ததற்காய் நம்மையும் கொலை செய்து விடுவார்களோ என்ற பயம். இன்னுமாக இயேசுவின் உடலை நாங்கள் எடுத்துச் செல்லவில்லை, ஆனால் இந்த யூத தலைவர்கள் ஒரு வதந்தியை பரப்பிவிட்டிருக்கிறார்கள். இந்த சீடர்கள்தான் இயேசுவின் உடலை எடுத்து சென்று விட்டார்கள் என்று. எனவே அதை நம்பிக்கொண்டு அதற்காக கைது செய்து விடுவார்களோ, கொலை செய்து விடுவார்களோ என்ற பயம். எனவே ஒரு வகையான குழப்பமும் கவலையும் பயமும் நிறைந்து பூட்டிய அறைக்குள் இருந்த சீடர்களை உயிர்த்த ஆண்டவர் சந்திக்கிற பொழுது, அமைதியை இழந்த நிலையிலே அவர்கள் இருக்கிற பொழுது, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லி வாழ்த்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னால் அமைதி. நம் உடலுக்கும் மனதிற்கும் அமைதி தேவை, சமாதானம் தேவை. அதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த அமைதியை மகிழ்ச்சி என்றும் கூட நாம் மொழிபெயர்த்து கொள்ளலாம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நம்முடைய குடும்பத்தில் அமைதி சமாதானம் இருக்கிறதா? நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோமோ அதிலே நமக்கு ஒரு சமாதானம், நிறைவு, மகிழ்ச்சி இருக்கிறதா?
பல நேரங்களிலே இந்த அமைதியை இழந்து தவிக்கிறோம். குடும்பத்திலே பிரச்சனை, கடன்களினால், நோய்களினால், இறப்பினால், குடி போன்ற தீய பழக்க வழக்கங்களினால், உறவு சிக்கல்கள், சந்தேகங்கள். எனவே அமைதியை இழந்து நாம் தவித்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே உயிர்த்த இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, குழப்பத்தோடும் பய உணர்வோடும் இருக்கக்கூடிய நம்மை தேற்றும் ஆண்டவர் அமைதியை பரிசாக ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். எனவே சோர்ந்து போகாதீர்கள். இரண்டாவதாக, உயிர்த்த ஆண்டவர் சீடர்களை சந்திக்கிற பொழுது என்னை தொட்டு பார்த்தாவது நம்புங்கள் என்று சொல்லுகிறார். அவருடைய திரு காயங்களை காண்பிக்கின்றார். நாம் அந்த ஆண்டவரின் மீது, உயிர்த்த இயேசுவின் மீது இந்த நாளிலே நம்பிக்கை கொண்டிருக்க சிறப்பாக அழைக்கப்படுகிறோம். நம் ஆண்டவரை, உயிர்த்த இயேசுவை நாம் காணாமலே நம்புகிறோம் என்று சொன்னால் நாம் பேறு பெற்றோர், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்மிடத்திலே செய்யக்கூடிய ஆண்டவர், நமக்கு அமைதியை கொடுக்கக்கூடியவர், இந்நேரம் வரை நம்மை வழிநடத்தி வரக்கூடிய ஆண்டவர் நம் மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிறார், நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்போம். காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர். நாமெல்லாம் பேறு பெற்றவர்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். இந்த உலகத்தின் பார்வையிலே நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்களாய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தோமையார் சொன்னது போல, என் ஆண்டவரே, என் கடவுளே என்று சொல்லி துணிவோடு இந்த ஆண்டவர் இயேசுவை அறிக்கையிடுவோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டவர் உண்மையிலேயே உயிர்த்து விட்டார். அவர் நமக்கு சமாதானத்தை கொண்டு வந்திருக்கிறார். அவர் மீது நம்பிக்கை கொண்டிருப்போம். அவர் கொடுக்கக்கூடிய அந்த அன்பை, அமைதியை, சமாதானத்தை துணிவோடு நம்மோடு இருப்பவர்களுக்கு அறிவிப்போம், கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கத்தின் ஆண்டவரே, உயிர்த்த இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நீர்தாமே உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி உம்முடைய சீடர்களை ஆசீர்வதித்தீரே. அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே அந்த அமைதியை கொடுப்பீராக. எங்கள் நாட்டில், உலக நாடுகள் மத்தியிலே அமைதி நிலவ வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளவும், நீர் ஏற்றுக்கொண்டு மன்னித்து ஆசீர்வதிப்பது போல மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இரக்கத்தின் ஆண்டவரே, உம்மை போல இரக்கமுள்ளவர்களாய் நாங்கள் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன், நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் இன்றைய நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே நீரே எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட நம்முடைய பிரசன்னத்தினால் நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.